வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பதென்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னென்னா, அண்ணா, நான் பெண்ணின் பின் துவாரத்தில் செய்ததுக்கு அப்புறம், அதாவது பெண்ணோட ஆசன வாயில செய்கிறார் அவர். ஆமாம், அப்புறம் பெண் துவாரம்னா என்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது, ஏன்னா எனக்கு தெரியாது, சரியா? ஸோ அண்ணா, நான் பெண்ணின் பின் துவாரத்தில் செய்ததுக்கு அப்புறம் என் காம்பில் தாங்க முடியாத துர்வாடை வருகிறது. அதாவது அவர் போய் உள்ளே போய் குழப்பிடுறாரு. ஆமாம். ஸோ வந்து ஆணுறுப்பில் அந்த ரோஸ் கலர் மொட்டை வந்து சாணி கலருக்கு மாற்றிடுறாரு நம்மால், சரியா? தடுப்பதற்கு ஏதாவது முறை உண்டா? இவரால் வந்து பின்னாடி செய்கிறத வந்து அவரால் வந்து கட்டுப்படுத்த முடியலை. தடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி உண்டா? காண்டம் போட்டு முயற்சித்தேன், காண்டம் உள்ளே கிழிஞ்சிருது போல். காண்டம் போட்டுட்டு அடிக்கிறான். பின் துவாரத்தில் காண்டம் போட்டுக்கிட்டு செய்கிறார். பட் நோ யூஸ்ன்னு சொல்லி ஆங்கிலத்தில் வேறு எழுதியிருக்கார். இதெல்லாம் வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது. அவன்தான் வந்து அதை ஒரு கலையாகவே வச்சுருப்பான். மேலை நாடுகளில், மேற்கத்திய நாடுகளில் பெண்ணோட பின் துவாரத்தில் செய்கிறது ஒரு கலையாகவே அவங்க பண்ணுவாங்க. அதுக்கு வந்து அவன் சில ஜெல்லியெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருப்பான். KY ஜெல்லின்னு சில ஜெல்லி இருக்கும். அந்த ஜெல்லியை உள்ளே தடவிட்டு அவன் உள்ளே விட்டானா அது போயிடும். ஸோ அந்த மாதிரி உண்டு. ஆனால் நம்ம நாட்டில் நிறைய பெண்களுக்கு வந்து இந்த கொடுமை வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. வந்து யூகே, யூஎஸ்ன்னு போயிட்டு வேறு சில ஸ்கில்லை கற்றுட்டு வர்றது போல் இந்த ஸ்கில்லை கற்றுட்டு வந்துடுறான். இந்த பெண்ணோட பின் துவாரத்தில் செய்கிறதவே இப்போ ஒரு கலையாகவே நம்ம ஆளுங்க இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சில நேரத்தில் சில இடங்களில் பெண்களும் கேட்கக்கூடிய அளவுக்கு அது வந்துருச்சு. ஸோ அது வந்து மலம் போகக்கூடிய ஒரு கழிவு பாதை. எப்போவுமே வந்து ஒரு ஆணோட ஆணுறுப்பை, அதாவது ஹோமோசெக்ஸில் வந்து ஒரு ஆணுறுப்பை இன்னொருத்தன் ஆசன வாயில் உள்ளே விடுவான். கொஞ்ச நேரம் கழித்து இவன் அவனுக்கு விடுவான். இது ஹோமோசெக்ஸ்ன்னு சொல்கிறோம், சரியா? ஸோ இதில் கூட நான் இடையில ஒருத்தன் நமக்கு ஒரு ஃபோன் பண்ணான். ஃபோனில் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி எங்கள் மாமா பையன் என்னை வந்து கேட்ச் பண்ணிட்டான், ஒரு நாள் நானும் அவனும் படுத்திருந்தோம், இந்த மாதிரி பண்ணிட்டான். ஸோ அதுக்கு அடுத்து அவன் வந்து நீ என்னையே தான் வந்து கடைசி வரைக்கும் என் கூட தான் நீ இருக்கணும், நான் வந்து ஹஸ்பண்ட் நீ ஒய்ஃபுன்னு சொல்கிறான். எனக்கு கல்யாணத்துக்கு வந்து வீட்டில் வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க, நீ கல்யாணம் பண்ண போனீன்னா நான் வந்து ஏதாவது இதில் வந்து காரில் விழுந்து, பஸ்ஸில் விழுந்து, ட்ரெயினில் விழுந்து செத்து போயிடுவேன்னு சொல்லி மிரட்டுறான், நீ எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறான். இப்படியெல்லாம் வந்து சில கேஸ் வருது. இவங்கெல்லாம் வந்து இந்த ஆசன வாயில் புணரக்கூடிய கூட்டம். ஸோ இதே மாதிரி வந்து நிறைய திருமணமான சில இதெல்லாம் நானே பார்த்துருக்குறேன். சில ரீல்ஸில், இன்ஸ்டாலெல்லாம் வந்து கதறிக்கிட்டு பேட்டி கொடுக்கக்கூடிய சில பெண்களை நானும் பார்த்துருக்கிறேன். இந்த ஆசன வாயில் வந்து செய்கிறதுனால, ஆசன வாயில் ஒரு பெண்ணோட ஆசன வாயில் செக்ஸில் ஈடுபடுறதுனால சில நேரங்களில் அந்த பெண்களுக்கு வந்து மூலம் பைல்ஸ் வந்துடும். இன்னும் சில நேரங்களில் வந்து ஆசன வாயில் வெடிப்பு, கட்டி இந்த மாதிரி பிரச்சனையும் வந்துடும். இன்னும் சில நேரங்களில் வந்து உனக்கு இந்த பிணையில் இருக்கக்கூடிய சின்ன டிப்பு இருக்கு இல்லையா, யூரின் போகக்கூடிய டிப்பு, அதுக்கு உள்ளே வந்து மலைக்கிருமிகள் உள்ளே போய் உனக்கும் வந்து விதையில் பிரச்சனை ஆயிரும். விதையில் இல்லை விதைக்குள்ளே கட்டி வர்றது, இல்லை வந்து ஆணுறுப்பு சார்ந்த சில நோய்கள், புற்று போன்ற சில நோய்கள் வருவதற்கு இதுவே பிரச்சனை ஆகிடும். நிறைய மைக்ரோ ஆர்கானிசம் வந்து வளர்ந்துடும். இன்னொரு சிலர் இருக்கான், ஆசன வாயில் செஞ்சுட்டு அப்படியே கொண்டு போய் பெண்ணுறுப்பில் செய்வான். ஸோ அப்படியெல்லாம் வந்து ஈடுபடுறப்ப வந்து அதாவது செக்ஸ்லையும் ஆரோக்கியம் என்பது மிக மிக முக்கியமானது. இப்போது உனக்கு வந்து ஆசன வாயில் வந்து பண்ணுறதுனால உன்னுடைய ஆணுறுப்பில் துர்வாடை அடிக்குது அப்படின்னா, ஒன்று அங்கேருந்து உனக்கு இன்ஃபெக்ட் ஆகிருக்கும், இல்லை அப்படின்னா வந்து உன்னோட இன்ஃபெக்ட் அங்கே போய் கூட்டாக ஒரு கலவையாக மிக்ஸ் ஆகி ஒரு மைக்ரோ ஆர்கானிசத்தை நீயே உருவாக்கியிருப்ப. சரியா? ஸோ பின்புறம் செய்கிறது அப்படின்றது வந்து அருவருக்கத்தக்கது. அது ஆண் உறுப்புக்கு கேடு. நிறைய ஆண்கள் வந்து என்கிட்ட வந்து கவுன்சிலிங் வர்றப்ப சொல்கிறது உண்டு, 2 வாட்டி பின்னாடி செஞ்சேன், 4 வாட்டி பின்னாடி செஞ்சேன், அதுக்கப்புறம் ஆண் உறுப்பு எந்திரிக்க மாட்டேன்னு சொல்கிறவன் நிறைய பேர் இருக்கான். ஏன்னா அது அந்த மசில்ஸ் இருக்குது பாருங்கள், அது மலத்தை இப்படி இப்படி தள்ளி இப்படி தள்ளக்கூடிய தன்மையில் இயற்கை வச்சுருக்கோம். மலம் வர்ற ஃபீலிங் வருதுன்னா அந்த மலம் வந்து சல்லுன்னு அப்படி வந்துடுறதில்ல. அந்த மலத்தை வந்து அங்கே இருக்கக்கூடிய நர்வ் இப்படி தள்ளி இப்படி தள்ளி இப்படி தள்ளும். ஸோ நீ அதுக்குள்ளே போய் உன்னுடைய ஆணுறுப்பை நுழைக்கிறப்ப அங்கே இருக்கிற அந்த அந்த தள்ளக்கூடிய மசில்ஸோட கண்டென்ட்டு போயிடும். அப்போ என்ன ஆகுனா அந்த பெண்ணுக்கு வந்து மலச்சிக்கல் உருவாகிறது, மூலம் வர்றது, வேறு சில பால்வினை நோய்களை உருவாக்குறது, இப்படி சில பிரச்சனைகள் வந்துடும். சரியா? பெல்விக்கில் இன்ஃப்ளமேஷன் ஆகிறது. ஸோ செக்ஸ் என்பது வந்து அந்த புணர்ச்சி பாதைன்னு சொல்லக்கூடிய வெஜினலில் மட்டும்தான் பண்ணணும். பின்புறத்தில் கண்டிப்பாக பண்ணால் கண்டிப்பாக அதற்கான வந்து பின் விளைவுகள் பயங்கரமாக இருக்கும். ஆண்மை போயிடும், ஆண் உறுப்பு போயிடும், சின்னதாகிடும். சரியா? அப்புறம் செக்ஸ் பண்ண முடியாது. அப்புறம் சுருங்குதே சுருங்குதே சூனியமாக போகுதே அப்படின்னு சொல்லி சூனிய பாடல் தான் பாடணும். சரியா? ஸோ அதனால் வந்து ஒழுங்காக வந்து அதாவது பின்புறம் வந்து புணர்ச்சி பண்ணாமல் முன்புறமே முன்னோக்கியே செல் தம்பி என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
For appointment.
Doctor Arun Chinnaiya camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.